Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம சஷ்டி முருகன் மந்திரத்தை தான் பார்க்க போகிறோம். முருகனின் இந்த ஒரு மந்திரம் கோடி மந்திரத்திற்கு சமம். எந்த நேரத்தில் நீங்கள் சொன்னாலும் ஆறுமுகனால் வாழ்க்கை ஏறுமுகம் ஆவது உறுதி. நீங்கள் சஷ்டி விரதம் இருந்தாலும் சரி, இல்லை சாதாரண நாட்களிலேயுமே இந்த மந்திரத்தை மனம் உருக தினமும் நீங்கள் சொல்லி வந்தாலே போதும், உங்கள் வாழ்க்கையில் நீங்களே நம்ப முடியாத நல்லவையெல்லாம் நடக்கத் தொடங்கிவிடும். ஆறுமுகனை நம்பி வாழ்க்கையில் ஏறுமுகத்தில் செல்ல வேண்டும் என்பவர்கள் உச்சரிக்க வேண்டிய ஒரு அற்புதமான முருக மந்திரம்தான் இந்த எளிமையான இரண்டு வரி மந்திரம். அதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமான முருகப்பெருமானை நாம் வந்து எப்படி எப்போது வழிபாடு செய்தாலும் நம்மளுக்கு வந்து அவருடைய ஆசி உடனே வந்து கிடைத்துவிடும். அதுலேயும் இந்த சஷ்டி விரத நாட்களில் நம்ம வந்து ஏதாவது ஒரு எளிய சின்ன வழிபாடு செய்தாலே போதும். ஒரு தீபம் ஏற்றி முருக மந்திரங்களை சொன்னாலே போதும். அது வந்து மிக மிக சக்தி வாய்ந்த நாள் அப்படின்றதுனால நிச்சயமாக அந்த வழிபாட்டிற்கு நீங்கள் என்ன வரம் கேட்டாலும் உங்களுக்கு வந்து முருகப்பெருமான் அருள்வார். அதே போன்ற ஒரு மந்திரத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த சஷ்டி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை வளர்ப்பிறை சஷ்டி வந்து வருகின்றது. அன்று நீங்கள் கோவிலுக்கு சென்றாலும் சரி, வீட்டிலேயே சரி, ஒரு தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை வந்து சொன்னாலே போதும். இந்த மந்திரம் ஒரு கோடி மந்திரத்திற்கு சமம் அப்படின்னு ஆன்மீக பெரியோர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். தமிழில் மிகவும் எளிமையான இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் நீங்களே நினைத்து பார்க்காத ஆச்சரியங்களையும் அற்புதங்களையும் முருகப்பெருமான் நிகழ்த்தி தருவார். நீங்கள் சஷ்டி அன்னைக்கு சொல்கிறீங்க அப்படின்னா வீட்டில் இருந்தாலும் சரி அல்லது கோவிலில் சொல் சொன்னாலும் சரி, ஒரு ஆறு தீபம் நமது ஆறுமுகனுக்கு ஆறு தீபம் ஏற்றி வழிபடுவது மிகவும் சிறப்பு. அதனால் ஆறு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் தீபமாக ஏற்றிவிட்டு இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். இந்த மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறு முகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். அருமையான இந்த மந்திரம் உச்சரிக்கும் பொழுதே இனிமையான ஒரு மந்திரம். நீங்கள் வந்து இதை வந்து எத்தனை முறை வேண்டுமானாலும் ஒரு நாளைக்கு சொல்லலாம். அதுக்கு வந்து கணக்கு வழக்கே கிடையாது. நீங்கள் நினைக்கும் போதெல்லாம், நினைக்கும் இடத்திலெல்லாம், நினைக்கும் நேரத்தில் எல்லாம் இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். ஒரு இக்கட்டான இடத்துல இக்கட்டான நேரத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள் அப்படின்னாலுமே இந்த முருகப்பெருமானை நினைத்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நிச்சயமாக உடனே உங்களுக்கு ஒரு வழியை வந்து காட்டுவார் முருகப்பெருமான். குறிப்பாக இந்த சஷ்டி விரதம் இருப்பவர்கள் குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு, தொழில் வியாபாரத்தில் லாபம் பெற, சொத்து சுகம் வாங்க, அனைத்து விதமான சகல செல்வ வளமும் பெறுவதற்கு நம்ம வந்து சஷ்டி விரதத்தை வந்து இருப்போம். அந்த மாதிரி இருப்பவர்கள் இந்த மந்திரத்தை வந்து அந்த சஷ்டி அன்று சொல்வது மிகச்சிறந்த பலனை உங்களுக்கு வாரி வழங்கும். இது வந்து ஒரு அருமையான ஒரு முருகர் மந்திரம், எளிமையான ஒரு மந்திரம். சஷ்டி அன்று மட்டும் சொன்னால் பத்தாது, நீங்கள் வந்து சஷ்டி அன்று தான் சொல்லணும் அப்படின்றது கிடையாது. எப்போது வேண்டுமானாலும் காலையில் எழுந்ததும் சொல்லலாம், நீங்கள் ஏதாவது வேலை பார்த்துக்கிட்டு இருக்கையில் சொல்லலாம். பூஜை அறையில் அமர்ந்து அமைதியாக ஒரு ஐந்து நிமிடம் தினமும் காலை மாலை நீங்கள் இந்த மந்திரத்தை வந்து எண்ணிக்கையில் அடங்காமல் நீங்கள் வந்து சொல்லலாம். அதை வந்து கணக்கு வச்சுக்கிட்டு தான் சொல்லணும் கிடையாது. சொல்ல சொல்ல உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களும் முன்னேற்றங்களும் வந்து கொண்டே இருக்கும். முருகப்பெருமான் உங்களுக்கு வந்து அவ்வளவு ஒரு உறுதுணையாக நின்று உங்களை வாழ்க்கையில் முன்னேற்றி விடுவார். என்றைக்குமே ஏறுமுகம் ஆறுமுகம் நினைத்தாலே நமது வாழ்க்கையில் அந்த ஏறுமுகம் வந்துவிடும். அதற்கான ஒரு அற்புதமான மந்திரம்தான் இந்த மந்திரம். சொல்ல தவறாதீர்கள். ஒரு ஒரு வாரம் சொல்லி பாருங்கள். நாளை அந்த சஷ்டி என்று ஆரம்பித்து கூட நீங்கள் வந்து சொல்லி பாருங்கள். சாதாரணமாக சொல்லிக்கிட்டே இருங்க. நிச்சயம் முருகப்பெருமான் உங்களை வந்து கைவிட மாட்டார். குழந்தை பாக்கியம் இல்லைனாலும் சரி, வீடு சொந்த வீடு கட்ட, தொழில் தொடங்க, இந்த மாதிரி எதற்கு வேண்டுமானாலும் நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை சொல்லலாம். உங்கள் வீட்டுக்கு அருகில் முருகர் சந்நிதி இருக்குது அப்படின்னா அங்கு அமர்ந்து அமைதியான முறையில் எந்த சிந்தனையும் இல்லாமல் மனமுருகி முருகப்பெருமானை மட்டும் மனதில் நினைத்து இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து கோவிலில் அமர்ந்து சொல்லி பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன வரம் கேட்டாலும் முருகர் வந்து தந்து விடுவார். ஒரு அற்புதமான ஒரு மந்திரம். இதை நீங்கள் கோவிலில் முயற்சி பண்ணி பாருங்கள். நீங்களே ஆச்சரியப்படும் அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை நிகழ்த்துவார் முருகர். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.